நம்ம லைஃப்பில் நம்ம என்னதான் யார்கிட்டயுமே ஆர்கியூ பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது, கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு மந்திரம் மாதிரி சொல்லிட்டே இருந்தாலும், ஒரு 10 நாளைக்கு ஒரு டைமாவது யார்கிட்டயாவது ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை வந்து நமக்கு வரும். சரியா? சின்னதாக ஏதோ ஆர்கியூ பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வீட்லையா இருக்கட்டும், இல்லை ஒர்க் பண்ணுற பிளேஸில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம வந்து எடுத்து சொல்லுவோம், என்னுடைய சூழ்நிலை இதுதான், நான் இப்படி தான் பண்ணேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பட் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதை வந்து புரிஞ்சுப்பாங்க. பட் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அந்த சூழ்நிலையை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்படியே புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க வந்து விட்டு கொடுத்து போகவே மாட்டாங்க, உங்களையே தான் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எதுவுமே பேச வேண்டாம், எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. அழகாக ஒரே ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு ஓகே விடுப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகிட்டு போயிடுங்க. அந்த விஷயமும் உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும்.